Hi friends, welcome to Siva Kannithai channel. நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்த தமிழா தமிழா ஷோக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப டம்மி பீஸ் சேனலாக கிடக்குதே அப்படி சொல்லிட்டு தான் சரின்னு கிளம்புனேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன ரொம்ப நாள் இல்லை, நாளை டிவி ஷோவில் நாங்கள் தெரிவோம், நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் மற்றதெல்லாம் மற்ற டீட்டெயிலாம் நீங்கள் டிவியில் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அந்த அக்கா பார்த்தீங்களா, பின்னாடி இருந்த அக்கா என்கிட்ட எத்தனை ட்ரெஸ்ஸை போ. Hi friends, welcome to Siva Kannithai channel. நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்த தமிழா தமிழா ஷோக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி வந்துட்டோம். பைக்கில் வந்ததில் முடியெல்லாம் களைஞ்சு போயிருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்கப் போடலாம். ஃபஸ்ட்டு சாப்பிட சொன்னாங்க, வந்துட்டோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மேக்கப் போட டைம் இருந்தது. நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டோம். அதனால் வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டாங்க. எத்தனை ரெண்டரை மணிக்கு வர சொன்னாங்க எங்களை. நாங்கள் வந்துட்டோம் எப்போவே ஒரு மணிக்கே வந்துட்டோம். நம்ம தான் எப்போவுமே சீக்கிரமாக கிளம்பிடுவோமே, எங்கேனாலுமே சரி சீக்கிரம் கிளம்பிடுவோம். கிளம்பி வந்துட்டோங்க. இன்னும் நிறைய பேர் வரவே இல்லை, அதுக்கு முன்னாலேயே நாங்கள் வந்துட்டோங்க. இங்கே உள்ள கண்ணாடியெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரீல்ஸ் எடுக்க ரொம்ப ஆசை. என்ன ஒன்று, கண்ணாடிலாம் கிளியராக இல்லை. அதனால் சரின்னு எடுத்துகிட்டு பார்த்துட்டு தான் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலைன்ட்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டேன் ஃபோனை. வெயிட் பண்ணவங்க நிறைய எல்லோரும் வந்த பிறகு டைம் இருக்குது, அதனால் இப்போவே மேக்கப் போட்டால் கலைஞ்சிரும் அப்படி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு பயமாகவே இருந்ததுங்க. ஏன்னா ஒரு தடவை கூட நம்ம இப்படிலாம் வந்தது கிடையாது இல்லையா, இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அவங்களுக்கு எப்படி இருந்ததோ தெரியல, எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. சரி மேக்கப் போடலாம் வாங்க அப்படி சொல்லிட்டு, கல்யாணத்துக்கு கூட எனக்கு யாரும் இந்த மாதிரி தலை வாரினாங்களான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, நான் தான் வாரியிருப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு ஷோக்கு கிளம்புறதுக்கு பாருங்க மேக்கப் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு தலையெல்லாம் நல்லா வாரி முடியெல்லாம் வந்து வண்டியில் வர்றப்போ ரொம்ப கலைஞ்சு போயிருந்ததா, சூப்பராக அக்கா பண்ணி கொடுத்தாங்க. நான் எனக்கு வேறு ஹேர் ஸ்டைல்லாம் வேணான்னு சொல்லிட்டேன். சரி நார்மலாக நம்ம எப்பவும் வாடுறதையே நல்லா வாரி விட்ருங்க அக்கா அப்படி சொன்னேன். சரிம்மா அப்படின்ட்டு அவங்களும் வாரினாங்க. சூப்பராக இருந்தது. அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. யூடியூப்பில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்களும் பார்த்தோம். நல்லா இருந்தது, ஜாலியாக இருந்தது. ஃபஸ்ட்டு சொன்ன உடனே வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நான்லாம் வேண்டானே சொன்னேன். சரி போய் தான் பார்க்கலான்னு எங்கள் வீட்டில் தான் அதுக்கப்புறம் சரி கூப்பிட்டாங்க. சரி போய் பார்ப்போம், இதனால வந்து நம்மளுடைய சேனல் கொஞ்சம் க்ரோத் ஆகுதா பார்க்கலாம், ரொம்ப டம்மி பீஸ் சேனலாக கிடக்குதே அப்படி சொல்லிட்டு தான் சரின்னு கிளம்புனேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ரொம்ப நாள் இல்லை, நாளை டிவி ஷோவில் நாங்கள் தெரிவோம், நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் மற்றதெல்லாம் மற்ற டீட்டெயிலாம் நீங்கள் டிவியில் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அந்த அக்கா பார்த்தீங்களா, பின்னாடி இருந்த அக்கா என்கிட்ட எத்தனை ட்ரெஸ்ஸை போட்டு போட்டு அம்மா அக் இது நல்லா இருக்காக்கா அது நல்லா இருக்காக்கான்னு காட்டினாங்க. லாஸ்ட்டாக அந்த எல்லோ கலர் நான் சூஸ் பண்ணது நல்லா இருக்குல்ல. அவங்க வந்து லைட் வெளிச்சத்துக்கு நல்லா பிரைட்டாக இருக்கணும்னாங்க. அந்த கலர் நான் தான் சூஸ் பண்ணி கொடுத்தேன். சேரில் உட்காந்துருக்காங்களா. கல்யாணத்துக்கு கூட மேக்கப் மேன் வந்து மேக்கப் போடல, அண்ணா சூப்பராக பண்ணி விட்டாங்க. எனக்கு அண்ணா ரொம்ப பளிச்சுன்னெலாம் தெரிய வேண்டாண்ணா, சும்மா டல்லாக போடுங்க அண்ணா. அப்படி இருந்துமே அண்ணா பயங்கரமாக அது இதுன்னு என்னெல்லாமோ போட்டு பட்டி கிட்டிலாம் பார்த்தாங்க. இருந்தாலும் எனக்கு கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா நம்ம நான் சாதாரணமாக வீடியோ எடுக்கிறதுக்கே நான் பவுட்ரு கூட போட மாட்டேன், என்னைக்காச்சும் தான் போடுவேன். எல்லா ரீல்ஸுக்குலாம் நான் போடவே மாட்டேன். ஷார்ட்ஸ் எடுக்க கூட எதுக்காண்டியுமே போட மாட்டேன். வெளியே கிளம்புனா கூட நான் பவுட்ரு போட மாட்டேன், உங்களுக்கு தெரியும். இது போட்டோன்னே எனக்கு முகமே வந்து என்னவோ டிஃப்ரெண்ட்டாக ஆயிலாக இருந்த மாதிரி இருந்தது. அண்ணா அழகாக போட்டு விட்டாங்க. கண்ணு போடும்போது அண்ணாவே கொஞ்சம் சிரிச்சிட்டாங்க. எனக்கு எனக்கு பயமாகி போச்சுங்க. அண்ணா கண்ணை திறக்காதீங்கன்றாங்க. நான் சிரிப்புனா எனக்கு தாங்க முடியல. இவங்க வேற வீடியோ எடுத்துகிட்டு இருந்து எனக்கு ஒரே பயங்கர வெக்கமாகி போச்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக போச்சுங்க. நல்லா போச்சு, என்ஜாய் பண்ணோம். பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் உள்ளே போக போகிறேன்னு நல்லா என்ஜாய் பண்ணோம். மேக்கப்லாம் முடிஞ்சுதுங்க. ஃபினிஷ் பார்த்தீங்களா எங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஆக்கியிருக்கிறாங்கன்னு, செம்ம கலர் ஆகிட்டோம். இதை நீங்கள் பாருங்கள், எங்களுடைய ஃப்ரெண்ட்.
ஹாய் ஹாய் எவ்ரிபடி, வணக்கம் வணக்கம். நாங்க இப்போ எங்க இருக்கோம் அப்படின்லாம் மறுபடியும் சொல்றோம். நாங்க இப்போ எங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணியிருக்கோம். இங்க இவரு இங்க சிவா, ஆஹ் அவங்க கன்னித்தாய், இவங்க ஜோவிவி, நான்சி, நாங்க எல்லாம் ஒரே இடத்துல மீட் பண்ணி இப்போ பேசிட்டு இருக்கோம். நாங்க யூடியூப் ரன் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
அப்படிதான் பின்னாடி எல்லாரும் சிரிப்பாங்க. அதெல்லாம் நீங்க மைண்ட்ல வச்சுக்காதீங்க.
ஒவ்வொருத்தரும் டிஸ்டர்ப் பண்றாங்க, இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க, இவங்க நம்ம ஆமா டிஸ்டர்ப் பண்றதே ஒரு வேலையா வச்சிருக்காங்க பாருங்க.
பின்னாடி இல்ல, முன்னாடி தான் தெரியுது. நான் கொஞ்சம் டீசென்ட்.
ஆமா, அவர் கொஞ்சம் டீசென்ட் அவரே சொல்லிப்பாரு.
ஆ- ஆமா ஆமா, இங்க பாருங்க, நாங்களாம் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
நான் டீசென்ட், நான்
சப்போர்ட் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சிவா கன்னித்தாய் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, நோட்டிபிகேஷன் ஆல் கண்டிப்பா கொடுங்க, சரிங்களா?
ஓகே, எல்லா வீடியோஸும் பாருங்க.
எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்களோட சேனல் நேம் அவங்களே சொல்லுவாங்க.
கண்டிப்பா நிறைய ஷேர் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரையும் வளர விடுங்க, சரிங்களா? என்ஜாய்.
முடிஞ்சுச்சா? இங்கேயே ஒரு மணி நேரம் ஆச்சு.
ஓகேங்க, முடிச்சு ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த பிறகு கொஞ்சம் எனக்கு பயமாகவே தான் இருந்தது. இருந்தாலும் பாருங்கள், நீங்கள் டிவியில் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை எல்லாருமே வந்து ஜீ தமிழ் டிவியில் தமிழா தமிழா ஷோ மறக்காமல் பாருங்கள். ஷோ முடிஞ்சதுங்க. முடிஞ்சிட்டு நைட்டு சாப்பிட்டு கிளம்புங்கன்னாங்க. சாப்பிட்டோம், நானும் அவங்களுமே சாப்பிட்டோம். இட்லி சாப்பிட்டோம். சாப்பிட்டது மட்டும் இல்லை, அங்கே முக்கியமானவங்களுடைய ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோவை பாருங்கள், யாருன்னு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் பார்த்தீங்களா? அண்ணா தான் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க ஷோக்கு. யார் பார்த்தீங்களா? அப்புக்குட்டி அண்ணா. செம்மல்ல. Bye friends. Okay, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டன்.